அவனை கூப்பிட்டு அபுல் ஹசன் ஹர்கானி ரஹமத்துல்லா சொன்னாங்க, அதை மடையனை அவன் ரசூலுல்லாஹுவ ரசூலுல்லாவா பார்த்திருந்தா அபூ ஜஹில் கலிமா சொல்லியிருப்பான். அவன் அப்துல்லாவுடைய மகனாக பார்த்ததுனால தான் அவன் அந்த நசீபு கெட்டு போச்சுன்னு சொல்லி சொன்னாங்க. பார்க்கிற பார்வைன்னு ஒன்று இருக்கு இல்லையா? அபூபக்கர் ரலியல்லாஹுடைய பார்வையில் அபூ ஜஹில் பார்த்திருந்தால், உமர் ரலியல்லாஹுடைய பார்வையில பார்த்திருந்தால், அந்த பார்வை இல்லை இல்லையா? நான் என்ன சொல்ல வரேன், அல்லாஹுவினுடைய அருட்கொடைகளை நாம் பார்க்கிற பார்வை கண்ணியமாக இருந்தால் அந்த அருட்கொடைகளினுடைய நியாமத்துக்களை பரக்கத்துகளை நாம் அனுபவிக்க முடியும், நாம் அனுபவிக்க முடியும். இதைத்தான் நான் முதலாக அடிப்படையாக உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுகிறேன். எனவே முதல்ல பார்க்கிற பார்வை ரமலான் அப்படின்னா கல்பு நிறைய கண்ணியம் வரணும்.